Ithayakkani Vijayan வணக்கம். அதாவது எம்ஜிஆரை போல் அதாவது நினைவாற்றல் நினைவாற்றல் செயல்திறன், அறிவுத்திறன், இப்போ எத்தனை விஷயங்கள் எவ்வளோ விஷயங்கள் அத்தனைக்கும் வந்து அவர் வந்து ஒரு ஒரு பெரிய அந்த மூளையே தனி மூளை. அவரை வந்து கோவாவில் ஒரு ஒரு ஃபாதர் வந்து இப்போ ஒரு பாதிரியாரை வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுருந்துருக்கணும். ஏன்னா அப்படி ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. நம்ம ithayakkani வாசகர் கதிர்வேல்னு கோவையை சேர்ந்தவர். அவர் நம்ம ithayakkani தொடர்ந்து எழுதிட்டு இருக்காரு. அவர் இதயக்கனிக்காக ஒரு ஒரு விஷயம் அனுப்புனது, அந்த விஷயத்தை வந்து சுட்டி காட்ட விரும்புகிறேன். அதாவது அவர் கதிர்வேல் அவங்களுடைய சகோதரி கூட Hogenakkal போயிருக்கார். Hogenakkal போகும்போது அங்கே போன டைமில் தண்ணி இது அவ்வளோவா இல்லை அப்படிங்கிறப்போ ஸோ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்போ அங்கே மீன் விற்கிற ஒரு அம்மா, அவங்களுக்கு அவர் போன டைமில் வந்து நம்ம நம்ம ithayakkaniயில் வந்தது ரெண்டாயிரத்தி பதினாறு ithayakkaniயில் வந்தது அந்த செய்தி. அப்போ போகும்போது அங்கே மாதம்மான்னு ஒரு மீன் விற்கிற பெண்மணி, அவங்க ஐம்பத்தெட்டு வயசு அந்த டைமில், அவங்கள சந்தித்து பேசியிருக்கார். ஜென்ரலாக பேசிகிட்டு இருக்கும்போது இவர் எம்ஜிஆரை பற்றி எங்கே போனாலும் எம்ஜிஆரை பற்றி பேசுவார் கதிர்வேல். அது வந்து அவருடைய இயல்பு. அவர் அது அந்த அந்த பழக்கத்தில் வரும்போது என்னாச்சுன்னா, எம்ஜிஆர்னு இப்படி பேச்சு வரும்போது என்னாச்சுன்னா, அந்த அம்மா ஒரு டாபிக் கொண்டு வந்துட்டாங்க. என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, அடிமைப்பெண் படத்தில் அந்த அம்மா நடிச்சிருக்காங்க. நடிச்சிருக்காங்கன்னா ஒரு துணை நடிகர் மாதிரி அந்த பகுதியை சேர்ந்தவங்களை வந்து எம்ஜிஆர் கொஞ்சம் பயன்படுத்திக்கிட்டார். இவங்க கூட்டு போனது அல்லாமல் அது வந்து அந்த இடத்துல தேவைப்படுகிற பட்சத்தில் அங்கே உள்ளவங்களையும் பயன்பட அவங்களுக்கு அதுக்கான உடையை தயார் பண்ணி, அதாவது ராஜஸ்ரீ, நடிகை ராஜஸ்ரீ கூட படத்தினுடைய கிளைமாக்ஸில் அவங்க வந்து விடைபெற்று போகிற மாதிரி, படகுல வந்து விடைபெற்று போகிற மாதிரி கூட வந்து நிற்கிற மாதிரி இந்த மாதம்மாள் இருக்கிற மாதிரி காட்சிகள்லாம் நட நடந்திருக்கு, படப்பிடிப்பு நடந்திருக்கு. அதில் நடிச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு நல்ல கணிசமான சம்பளம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து பல்வேறு அவங்களோட பணிகளை வந்து பல்வேறு விதத்தில் எம்ஜிஆர் பயன்படுத்தியிருக்காரு. ஒரு மாதம் அந்த படப்பிடிப்பு நடந்து ஒரு மாதம் சரியான சாப்பாடு, அவங்களுக்கு துணிமணிகள், என்னென்ன வசதி இருக்கோ எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு நாள் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, எம்ஜிஆர் பொதுவாக வந்து அவர் ஒரு ஷூட்டிங் முடிச்சு இன்னொரு ட்ரெஸ் மாற்றும் போது ட்ரெஸ் பண்ணிவிட்டு அவர் வெளியே வருவார். அந்த வரும்போது நம்ம போய் ஏற்கனவே நம்ம படத்தில் நம்ம ரெண்டு நடிச்சிருக்கோம், அதனால் வந்து எம்ஜிஆர் நம்ம கூட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போயிருக்காங்க. கூட இருக்கிறவங்களாம் வந்து அவர் அந்த அம்மாவை அப்புறப்படுத்த பார்த்திருக்காங்க. அதை வந்து தடுத்து, அதெல்லாம் கண்டாதுங்க, உங்கள் வேலையை பாருங்கள் போங்க, அவங்க வந்து என்ன ஆர்வம் பார்க்க வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட என்ன கேட்க வராங்க, அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட பேசி வந்து அவங்கள எம்ஜிஆர் அனுப்பிச்சி விட்ருக்காரு. அந்த அளவுக்கு அதாவது அவங்கள படத்தில் பங்கு பெற்றவர்கள் மட்டுமே இல்லாத ப படத்தில் பங்கு பெற்றவர்னா இப்போ சென்னையிலேருந்து அழைத்து செல்லப்பட்டவர்கள் அல்லாமல் அங்கே உள்ளவங்கள எல்லாருக்குமே வந்து ஒரு திருவிழா மாதிரி நடந்திருக்கு. படப்பிடிப்பு நடந்த அத்தனை நாட்களும் அத்தனை பேருக்கும் வந்து உதவி, அத்தனை பேருக்கும் சாப்பாடு, அத்தனை விஷயம் நல்லா கவனிச்சிருக்காரு. படப்பிடிப்பு முடிஞ்சு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் வந்து சென்னையில் அவரோட சகோதரர் எம்ஜிஆரோட சகோதரர் பெரியவர் எம்ஜி Chakrapani அவர்களுடைய வீட்டு திருமணம். அந்த திருமணத்துக்கு அங்கே வந்தவங்க எல்லாருக்கும் சாப்பாடு என்னென்ன பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி சாப்பாடு. அவருக்கு திடீர்னு ஒரு ஞாபகம் வந்துச்சு, இந்த சாப்பாடு வந்து நம்ம அடிமைப்பெண் படம் ஷூட்டிங்கு Hogenakkal நடந்தப்போ யாரெல்லாம் அங்கே உள்ளவங்க லோக்கலில் கலந்துக்கிட்டாங்களோ அவங்களுக்கும் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் விரும்பியிருக்காருங்க. அங்கே போய் அங்கே இருந்துக்கிட்டு சென்னையில் இருந்துக்கிட்டு அவங்கள மறக்கலை. மறக்காமல் என்ன பண்ணியிருக்காருன்னா, இங்கே வந்து சேலத்துக்கு அதை தொடர்பு கொண்டு சேலத்தில் உள்ள அவருடைய கம்பெனி தொடர்பான நண்பர்கள்ட்ட சொல்லி சாப்பாடு இங்கே என்ன த சாப்பாடு தயார் பண்ணாங்களோ, இங்கே விருந்து, அதாவது திருமண விருந்தில் என்னென்ன இதெல்லாம் தயார் பண்ணாங்களோ அதே பதார்த்தங்கள் வந்து அங்கேயும் தயார் பண்ண சொல்லி தயார் பண்ண சொல்லி அதை அங்கே ஒரு டாக்டரை வந்து அந்த சாப்பாடை டெஸ்ட் பண்ணி, சாப்பாடு நல்லா இருக்குது, தரமாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் அத்தனை அந்த சாப்பாடு பூராத்தையும் Hogenakkal க்கு அனுப்பிச்சி விட்டு பக்கத்தில் ஒரு யாரெல்லாம் கலந்து அவங்களுக்கும் வர வச்சு அந்த சாப்பாடை போட்டு போட்டார் போட வச்சார் எம்ஜிஆர். அதுதான் எம்ஜிஆருடைய ஒரு மகத்தான ஒரு சிறந்த குணம் அப்படிங்கிறது. இன்றைக்கி இன்றைக்கும் அவரை வந்து கொண்டாடுறாங்க, போட்டுறாங்க அப்படிங்கிற அப்படி இருக்குன்னா இந்த மாதிரி காரணங்கள் வெவ்வேறு விதமான வெவ்வேறு விதமான கோணங்களில் வெவ்வேறு விதமான அர்த்தங்களில் வந்து அவருடைய வாழ்க்கை இருந்ததுங்கிறது, அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்திருக்காருங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இது வந்து சொல்ல இதை படித்த உடனே, இதை பப்ளிஷ் பண்ண உடனே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, பெருமையாக இருந்தது. கதிர்வேலுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.